trichy மாநகராட்சி மாமன்ற கூட்டம் இன்று மாநகராட்சி மேயர் அன்பழகன் தலைமையில் நடைபெற்றுக் கொண்டிருந்தது. councilor கள் பல்வேறு தங்களது கோரிக்கைகளை முன்வைத்து வந்தனர். அப்போது அறுபதாவது வார்டை சேர்ந்தவர் காஜாமலை விஜய் தனது வார்டுக்கு எந்தவித பணிகளும் மேற்கொள்வதில்லை என கூறியவுடன் கண்ணீரோடு தனது பதவியை ராஜினாமா செய்வதாக கூறி ஆணையர் சரவணனிடம் கொடுத்துவிட்டு அதன் நகலை மேயருக்கு கொடுத்துவிட்டு வெளிநடப்பு செய்தார். மேலும் என்னுடைய வார்டில் பணி நடக்கவில்லை என்றால் நான் தீக்குளித்துக் கொள்வேன் என்று சொல்லிவிட்டு வேகமாக கீழே வந்தார் அவர். எங்கே தீக்குளித்து விடுவாரோ என்ற அச்சத்தில் சக மாமன்ற உறுப்பினர்கள் அவருக்கு சமாதானம் சொல்லி உடனடியாக வந்து மாமன்ற கூட்டத்தில் கலந்து கொள்ளுமாறு அவரிடத்தில் கூறினர். ஆனால் தான் மீண்டும் வர முடியாது என்று கூறி உடனடியாக காரில் புறப்பட்டார். ஆனால் அவரது ராஜினாமா ஏற்கப்படவில்லை என கூறப்படுகிறது. வெளியில் வந்த சக மாமன்ற உறுப்பினர்கள் அவருக்கு ஆதரவு சொல்வதை வீடியோ எடுத்த செய்தியாளர்களை யாரும் படம் எடுக்க கூடாது என தடுத்து நிறுத்தினர். காஜாமலை விஜய் ஏற்கனவே மாநிலங்களவை உறுப்பினர் சிவா வீட்டில் சென்று தாக்கியது தொடர்பாக வழக்கு நீதிமன்ற காவல் நிலையத்தில் நிலுவையில் உள்ளது. மேலும் அப்போது காஜாமலை விஜய் உட்பட ஐந்து பேர் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டதாக அறிவிப்பு வெளியாயிருந்தது. இந்நிலையில் அங்கிருந்து புறப்பட்டு சென்ற காஜாமலை விஜய் சிறிது நேரம் கழித்து மீண்டும் வந்து திடீரென பெட்ரோல் தன் தலையில் ஊற்றி தீ வைத்துக் கொள்ள முயற்சித்தார். அப்பொழுது அங்கிருந்த காவல்துறையினரும் கட்சியினரும் அவரை தடுத்து நிறுத்தினர். காஜாமலை விஜய் தீக்குளிக்க முயற்சித்த போது தனியார் தொலைக்காட்சி நிருபர் ஜூடு பென்கார் படம் எடுக்க முயன்ற போது காஜாமலை விஜயின் கார் ஓட்டுநர் அந்த செய்தியாளரை தாக்கவே அந்த இடத்தில் பரபரப்பு ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து மாநகராட்சி மேயர் அன்பழகன் செய்தியாளர்களை அழைத்து மன்னிப்பு கோரினார். திமுகவில் இருந்து நீக்கப்பட்ட அறுபதாவது வார்டு உறுப்பினரான காஜாமலை விஜய் தன்னை மீண்டும் கட்சியில் இணைத்துக் கொள்ள கடிதம் கொடுத்துள்ளார். செய்திகளை உண்மைத்தன்மையுடன் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள The Great India News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள் எப்போதும்.